Bigg Boss ஃபைனலுக்கு பிரதீப் அவர் வர போறாரா? கமல் சார் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி இருக்காங்களா? கமல் சார் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விலக போறாரா? நடந்தது என்னங்கிறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். Bigg Boss நிகழ்ச்சி ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கு. இந்த முறை யார் வந்து டைட்டில் வின்னர் ஆக போறாங்க அப்படிங்கறதே புரியாம மக்களே இருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொருத்தருடைய விளையாட்டுல நிறையவே மாறுபாடு இருக்கு. ஆனா இப்ப வரைக்குமே பிரதீப் அவருடைய பெயர் மட்டும் மாறாம இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த எழுபத்தஞ்சு நாளும் பிரதீப் அவருடைய பெயர் இன்னும் அப்படியே இருக்குங்க. ஃபைனல்ஸ்க்கு கண்டிப்பா பிரதீப் அவரை உள்ள கூட்டிட்டு வாங்க, ஃபைனல்லையாவது அவரை நாங்க பார்க்கணும், அந்த கடைசி நிகழ்ச்சியிலையாவது அவரை வர வைங்க அப்படின்னு எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு கமல் சார் சம்மதிப்பாரா அப்படின்னு தெரியல. இதுக்கு முன்னாடி சேனல் தரப்பு வந்து கமல் சார் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தின சமயத்துல அவர் வந்து மறுபடியும் பிரதீப் அவரை வர வைக்க வந்து எந்த ஒரு விஷயமும் சொல்லல, அவருடைய முடிவு வந்து எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதனால வந்து பிரதீப் அவர் உள்ள வரலன்னு சொன்னாங்க. கமல் சார் கூட நிகழ்ச்சியிலிருந்து விலக போறாரு, அடுத்த சீசன்ல இருந்து வரமாட்டாரு அப்படிங்கிற ஒரு தகவலும் இப்ப சமூக வலைதளத்துல போயிட்டு இருந்துச்சு. சொல்ல போனா பிரதீப் அவருக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்புறப்பவே கமல் சார் சொன்னாரு, ஒருவேளை சேனல் தரப்பு வந்து பிரதீப் அவருக்கு ரெட் கார்டு கொடுக்கல அப்படின்னா நானும் சேர்ந்து வெளியில போயிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட சொல்லிட்டு இருந்தாரு. இப்படி நிறைய விஷயங்கள் நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதே போல ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பிய ஒரு போட்டியாளரை ஃபைனல் நிகழ்ச்சிக்கு கூட கூப்பிடுவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயம்தான். அதனால பிரதீப் அவரு கலந்துக்கிறது நூறு சதவீதம் வாய்ப்பே கிடையாது. அவரை மறுபடியும் எல்லாம் இந்த bigg Boss நிகழ்ச்சியில பார்க்க முடியாதுன்னு தான் ஒரு சில தகவல்கள் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம கமல் சாரும் இந்த ஃபைனலோட வந்து அப்படியே bigg Boss விட்டு விலகிடுவாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட நியூஸ் போயிட்டு இருக்கு. கமல் சார் இந்த முடிவு தான் எடுத்திருக்காரு, இனி bigg Boss விட்டுட்டு அடுத்தடுத்த வேலைகளை பார்க்கலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் நிறைய தகவல்கள் வெளியாகிருக்கு. ஒரு சிலர் கமல் சார் வந்து கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியை விட மாட்டாரு, அவருக்கு சம்பளம் இதுல ரொம்பவே அதிகம், அதனால அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுன்னு சொன்னாலும் இன்னும் ஒரு சிலர் கண்டிப்பா அவர் வந்து இந்த முறை ரொம்பவே நிகழ்ச்சியில அடிபட்டுட்டாரு, நிறைய பேர் வந்து கலாய்ச்சிட்டாங்க, அதனால இந்த நிகழ்ச்சியை விட்டு அவர் வெளியேற போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோ என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.